இந்த நட்ஸுன்னா கோகோ நட்ஸு, புரியுதுங்களா? கிரவுண்ட் நட்டு, கோகோ நட்டு, சீவ் நட்டு, அப்புறம் எல்லா நட்டு, பாதாம் நட்டு, இப்படி எல்லா நட்டு இருக்குது. நட்டுன்னு என்ன தெரியாது, வேறு இல்லை, கொட்டை எண்ணெய் வித்துக்கள்னு பேர். புரியுதுங்களா? பருப்பு வகையில் வரும் எண்ணெயுடன் கூடிய இது பருப்பு. இப்போ வேர்க்கடலை பருப்புங்கிறோம்ல, வெறும் இந்த நீங்கள் இந்த துவரம் பருப்பு இல்லையா, அப்புறம் இதெல்லாம் பருப்பு வகைகள் சேர்ந்தது. ஆனால் இங்கே எண்ணெய் சத்துடன் கூடிய பருப்பு வகைகள். அது வெறும் மாவு சத்து தான் இருக்குது, அது எண்ணெய் வராது. புரியுதுங்களா? இதில் மாவு சத்தும் இருக்கும், எண்ணெய் சத்தும் இருக்கும். அதை கிரவுண்ட் நட்டு, கோகோ நட்டு அப்படிங்கிறோம் இல்லையா, சீவ் நட்டு, பாதாம் நட்டு, அப்புறம் எத்தனையோ நட்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான நட்டு வகை, ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு வகை நட்டு இருக்குது. புரியுதுங்களா? அதில் எண்ணெய் சத்து, புளிந்த எண்ணெய் வரக்கூடிய பருப்பு வகைகள். அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் இந்த 9 தான் வந்து இயற்கையில் இருக்கிற உணவு நச்சுக்கள்னு பேர். 9 வகையான உணவு நச்சுக்கள்னு பேர். இப்போ 9வது நச்சை பற்றி நான் படிக்கிறேன். நட்டு, நட்ஸுன்னா நான் சொல்கிறேன் தேங்காய் நட்டு, கோகோ நட்டு. தேங்காய் என்பது ஆரோக்கியத்தின் திறவுகோல் அல்ல, கடுமையான மலச்சிக்கல் உடையது. எந்த மண்டைன்னு சொன்னாலும் ஏற்றுக்காதீங்க, தின்னு பாருங்கள், அதோட சரி. புரியுதுங்களா? அதை விட்டு போட்டு அதை தின்ன ஆரோக்கியம் வரும்னு சொல்கிறான் பாருங்க, அவனாட்ட நம்பர் 1 முட்டாளுங்க. அப்போ அவனை கூப்பிட்டு அவனுக்கு புற்றுநோய் வந்தால் அவன் வீட்டில் முதல் அதை சரி செய்யணும். புரியுதுங்களா? கோகோனட்டை தின்னு, தேங்காய் தின்னு, தேங்காயை தின்னு, தேங்காய் பாலை குடின்னு சொல்கிறவன்லாம் அவன் வீட்டில் இருக்கிறவன் ஒழுங்கு பண்ணிவிட்டு அவன் தின்னு பார்த்துட்டு, வெறும் தேங்காயமாக ஒரு வருஷம் தின்னு பார்த்துட்டு, பேண்டு பார்த்துட்டு, நாற்றம் இல்லாமல் நாக்கில் வெள்ளை இருக்கக்கூடாது, நாக்கில் தேங்காய் தின்னுட்டு நாக்கில் வெள்ளை வரக்கூடாது, நாற்றம் அடிக்கக்கூடாது, சிறுநீரில் நாற்றம் வரக்கூடாது, மல நாற்றம் வரக்கூடாது, அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அது உண்மையான உணவு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தகுதி, அருந்துவதும் அற்றுப்போவதும் தண்ணீருக்கு மட்டும்தான் பொருந்தும். இது வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானி 25 வருஷத்துக்கு முன்னாடி கண்டு, 30 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி எழுதிட்டு போயிட்டார். இன்னும் இதை இயற்கை உணவு படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டு வாய் திறந்து பேசாமல் கடைப்பிடிக்க முடியாமல் திணறாங்க. ஆனால் அதுக்கு ஏன் அவனுக்கு வாத்தியார் வேணும்? இது புத்தகம் படித்தா மட்டும் வாத்தியார் ஆயிட முடியாது. புத்தகம் படிப்பவன், மனப்பாடம் பண்ணுறவன், 100 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கி படிக்கிறவனும் அறிவாளி ஆகிற முடியாது, வாத்தியார் ஆகிற முடியாது. அதெல்லாம் வந்து மனப்பாட கல்வி முறை, மதிப்பெண் மனப்பாட கல்வி முறை என்பது வேறு. அது 10,000 ஆண்டாக இருக்கிற மனப்பாட கல்வி முறை. நான் சொல்கிறது வெள்ளைக்கார முண்டங்களால் அறிவுப்படுத்தப்பட்டு உலகத்தை கேவலப்படுத்தி ஆங்கிலம் படித்தால் அறிவு வளரும்னு சொல்லக்கூடிய அந்த மதிப்பெண் கல்வி முறையை தான் நான் சொல்கிறேன். அந்த மதிப்பெண் படிக்கிற புத்தகத்தை படிச்சுட்டு ஒரு ஆசிரியர் ஆக முடியாது. ஆசிரியர்னா குற்றத்தை, ஆசிரியர் என்று சொன்னால் குற்றத்தை குறைத்து கொடுப்பவன் என்று பொருள். ஆசு கூட்டல் இரியன் ஆசிரியன். ஆசுனா குற்றம், இரியனை இருத்து கொடுப்பவன், குற்றத்தை குறைத்து கொடுப்பவன் எவனோ அவன் தான் ஆசிரியர். பள்ளிக்கூடத்து வாத்தியாரெலாம் ஆசிரியர் கிடையாது. புரியுதுங்களா? இப்போ இருக்கிற சம்பளம் வாங்கிட்டு கை கட்டிட்டு கேவலமாக உட்காந்துட்டு இருக்கான் பாரு, இவனால் ஆசிரியர் கிடையாது. புரியுதுங்களா? நட்ஸு நான் சொல்கிறது உண்மையான தமிழ் மெய்யியலை படித்தவர்கள், தமிழ் அறவழியை புரிந்து கொண்டவர்கள், உண்ணா நோன்பு இருக்கக்கூடியவங்க, உணவு தூய்மை இருக்கிறவங்க, நினச்சா கவி பாட குறிப்பிட்ட எத்தனையோ சொல்லிகிட்டே போகலாம். புரியுதுங்களா? இலக்கண இலக்கியம் படித்தவங்க, ஒழுக்கமாக இருக்கிறவங்க, சுய தொழில் பண்ணுறவங்க, கைத்தொழிலை கற்றுக்கொண்டு கல்வி படிக்கணும். நீங்கள் புத்தகத்தை மனப்பாடம் பண்ணிவிட்டு போய் சம்பளமாக நிற்கக்கூடாது. அது வந்து கல்வி கிடையாது. புரியுதா? அடிமை முறைன்னு பேர். புரியுதுங்களா?
நீங்கள் அறிவை பெறுவதற்கு தமிழ் இலக்கணம் படிக்கலாம், அறிவை பெறுகிறதுக்கு எந்த இலக்கணம் வேணாலும் படிக்கலாம். அதை படிச்சுட்டு நீ எனக்கு சம்பளம் கொடுன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? புரியுதா உங்களுக்கு? அதை படிச்சுட்டு உன்னோட சொந்த தொழில் என்ன? நீ எந்த கைத்தொழில் வேணாலும் பண்ணலாம். உனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொண்டு பிறருக்கு நீ படித்த மொழியில் இருக்கிற அறிவையில் பிறருக்கு சொல்லித்தர வேண்டும். அப்படி சொல்லித்தந்து அந்த அறவழி நீ அப்போ குற்றம் இந்த மாதிரி இவ்வளோ குற்றம் இருக்குது, இந்த மொழியில் இவ்வளோ குற்றம் இருக்குது, அந்த மொழியில் இவ்வளோ குற்றம் இருக்குது, அல்லது இந்த செய்முறையில் இவ்வளோ குற்றம் இருக்குது, இதை குறைச்சி கொடுக்கணும், இதை வந்து நான் இந்த மொழியில் எழுதியிருக்கேன் படித்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிற வந்து ஆசிரியரை தவிர, ஏதோ 4 இலக்கணத்தை படிச்சுட்டு, திருக்குறளை 10 படிச்சுக்கிட்டு, தேவாரத்தில் 10 படிச்சுட்டு, அப்புறம் வந்து நீதி வெண்பாலை 10 படிச்சுட்டு, 17 மேல்கணக்கில் படிச்சுட்டு, 13 கீழ்கணக்கில் சில நூல்களை படிச்சுக்கிட்டு, கம்பராமாயணத்தில் ஒரு மனப்பாடம் பண்ணிவிட்டு, இப்படியெல்லாம் இருக்குல்ல பல இலக்கணம், இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஏதோ தலைப்பில் ஏதோ வீணாக போன தலைப்பு ஒன்று எடுத்துக்கிட்டு ஏதோ கட்டுரை எழுதிட்டு முனைவர் பட்டம் படுறவன்லாம் ஆசிரியர் கிடையாது. ஆசு கூட்டல் இடியன் குற்றத்தை குறைத்து கொடுப்பவனாக இருக்கணும். அவன் வந்து அவன் சொல்கிறது வந்து உண்மையாக இருக்கணும். மன்னனை எதிர்த்து பேசுகின்ற அளவுக்கு தைரியம் உள்ளவனாக இருக்கணும். மன்னவனும் நீயோ வட நாடும் உனதோ உன்னை அறிந்தோ நாம் யாம் தமிழோதினோம் என்னை விருந்து ஏற்றுக்கொள்ளாத வேந்து உண்டோ உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு என்று புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். வேந்தன் செய்கிற தவறையெல்லாம் சுட்டி காட்டுகிற அதிகாரம் படைத்தவர்கள் தான் ஆசிரியர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த ஆசிரியர்கள் தான். புரியுதா? All nuts are too rich in protein. நானும் கூட அப்படி தான் வேர்க்கடலை சாப்பிட்டா கும்முன்னு ஆயிடுது. அதே வந்து பேரிச்சம்பழத்தோடு மென்று சாப்பிடும் பொழுது இந்த அன்னப்பாதை சுத்தம் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் பேரிச்சம்பழமும் வறுத்த வேர்க்கடலையும் வந்து நீங்கள் காலை முதல் மாலை வரை நீங்கள் உணவு நேரத்தை தள்ளி போடுவதற்கும் உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதற்கும் அருமையான உணவு. சிறிதளவு வேர்த்த வேர்க்கடலையும் சிறிதளவு உலர் பேரிச்சம்பழம் ரொம்ப அற்புதமானது. ஒன்றா வெறும் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்லாம், அல்லது வேர்க்கடலுடன் கூடிய பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்கலாம். பெரிய சாப்பிட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்லா 5 மணி நேரம் 6 மணி நேரம் தள்ளி போடும். அப்புறம் 7 மணி நேரம் 6 மணி நேரம் 3 மணி நேரம் 4 மணி எவ்வளவோ முடிஞ்ச அளவுக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீரை மருந்தாக இருந்துட்டு அப்புறம் நாக்கில் விஷம் வந்து படி அதை இறக்கிறதுக்கு கொஞ்சம் ஒன்று பேரிச்சம்பழமும் ஒரு வேலைக்கு சாப்பிட்டு மென்று முழுங்கிட்டிங்கன்னா படிப்படியாக இங்கே இருக்கிற விஷம் போகிற இறப்பைக்கு போயிடும், இறப்பில் இருக்கிற விஷமெல்லாம் சிறுகுடலுக்கு போயிடும், சிறுகுடலில் இருக்கிற விஷமெல்லாம் மலத்துவாரத்துக்கு போயிடும். அங்கேருந்து மலமாக வெளியேறும், விஷம் போகிற நாற்றத்தோடு வெளியேறும். புரியுதா? இதெல்லாம் ஒரு 6 மாதத்தில் நடக்கும். All nuts are too rich in protein and fat and should be eaten only in winter. குளிர்காலத்தில் தான் அது சாப்பிட்ணும். வின்டர்னால் குளிர்காலம்னு நினைக்கிறேன், winter. And then only sparingly, கொஞ்சமாக ஸ்பேரிங்லி சிறிதளவு அப்படியே கொஞ்சம் இந்த அளவுக்கு ஒரு 15 கிராம் 20 கிராம் வேர்க்கடலையும் ஒரு 10 கிராம் 20 கிராம் 30 கிராம் பேரிச்சம்பழத்தையும் நல்லா மென்று சாப்பிட்டு குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் உணவு பழக்கத்தை மாற்றங்கள். சும்மா சாதாரண இருக்கிற பெண்ணந்தண்ணிகளுக்கு இந்த சைவத்தையும் அசைவத்தையும் மாட்டு மாட்டுன்னு மாட்டிட்டு சக்கரை நோய் வந்து ஆஸ்பத்திரியில் சாகிற நோக்கில் இது பொருந்தாது. புரியுதுங்களா?
100க்கு 99 பேர் எப்படித்தான் செத்தாக வேண்டும். தூய்மை செய்கிறவனெல்லாம் தப்பிச்சுக்குவான். அதனால தான் தூய்மைங்கிற அதிகாரத்தை எழுதுனாங்க. தூய்மை அருள் ஊன் சுருக்கம். தூய்மை செய்வதன் மூலமாகவே உடல் தூய்மை சுருக்கம் அடைய வேண்டும். தூய்மை அருள் ஊன் சுருக்கம், அறிவை தரக்கூடிய ஒளியை தரக்கூடிய அந்த உணவை தூய்மை செய்வதன் மூலமாக நீங்கள் உடம்பை சுருக்கணும். இவன் டிபியில் இழைச்சி போகிறது, சக்கரை நோயில் இழைச்சி போகிறது, காமாலில் இழைச்சி போகிறது, புற்றுநோயில் இழைச்சி போகிறது, டிபியில் இழைச்சி போகிறது, வாத நோய் இழைச்சி போகிறது, அந்த இழப்பு கிடையாது. புரியுதா? தூய்மை செய்வதன் மூலமாக நடுநிலை பெற்ற உடலாக மாறுவது தான் தூய்மைன்னு பேர். புரியுதா? நன்றி, வணக்கம்.